ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கார்த்தீஸ்வரர். இன்றைக்கி ஒரு சூப்பரான ட்ராவல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். தம்ப்லைன்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க எங்கேன்னு திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு தான் கிளம்பியாச்சு. நம்ம ஊர்லேருந்து திருப்பதி பார்த்திங்க அப்படின்னா ஒரு 600 கிலோமீட்டர் வரும். எப்படி ட்ராவல் பண்ணாலும் ஒரு 10 or 12 hours கண்டிப்பாக ஆயிரும். ஏன்னா நம்ம பஸ் அண்ட் ட்ரெயினில் தான் நம்ம அங்கே போக போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 9:30 மணிக்கு நான் திருப்பதி கிளம்புறேன். ஏன்னா இன்றைக்கி நைட் நான் ஒரு 9 o'clock வந்து நான் திருப்பதி ரீச் ஆயிடணும். அதான் என்னுடைய பிளான். நான் புரட்டாசி சனிக்கிழமை காலையில் ஏழுமலையான தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறத என்னுடைய பிளான். இதுக்கான ட்ரிக்ஸ் என்னென்னங்கிறத நான் நிறைய ஃபாலோ பண்ணி ஆல்ரெடி வச்சாச்சு. அதை ஃபாலோ பண்ணி தான் நான் இப்போ காலையில் கிளம்புறேன். இந்த ட்ரிக்ஸ் உங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா?
புரட்டாசி சனிக்கிழமை திருப்பதி ஏழுமலையான தரிசிக்கணும் அப்படிங்கிறதா என்னுடைய பிளான். போன வாட்டி நானும் பெரியவனும் போயிருந்தோம் கடைசி வருஷம். இந்த வருஷம் நான் மட்டும்தான் போகிறேன். சரோவரில் தம்பிகளுக்கு எக்ஸாம் இருக்குது. ஸோ நான் மட்டும் கிளம்பி திருப்பதி வந்தாச்சு. நான் இங்கே வந்ததுக்கு எடுத்துக்கிட்ட டைம் பார்த்தீங்க அப்படின்னா 12 மணி நேரம் ஆயிடுச்சு. நான் ட்ரெயின்லாம் வரல, பஸ்ஸில் தான் மாறி மாறி வந்தேன். நம்ம ஊரில் பஸ் ஏறி கரூர் வந்து, அதுக்கப்புறம் சேலம் வந்து, வேலூர் வந்து, அதுக்கப்புறம் இப்போ திருப்பதி வந்துட்டேன். இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 9:30 மணி. 9:30 மணிக்கு நான் ஃபுட்டு சாப்பிடல, நைட்டு டின்னரை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பிளானுங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா விஷ்ணு நிவாசம் அப்படின்னு மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இங்கே தான் நமக்கு ஒரு ஃப்ரீ தர்ஷன் டிக்கெட் கிடைக்கும். அந்த டிக்கெட் வாங்குறதுக்காகத்தான் நான் 9:30க்குள்ளே நான் திருப்பதி ரீச் ஆகணும் அப்படின்னு பிளான் பண்ணி வந்திருக்கேன். இந்த இன்ஃபர்மேஷன்லாம் எனக்கு எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா டிடிடி அப்படிங்கிற ஒரு டெலிகிராம் லிங்க் குரூப் என்கிட்ட இருக்குது. அந்த குரூப் நான் ஃபாலோ பண்ணி வச்சுருக்கேன். இந்த டெலிகிராம் லிங்க் குரூப்பில் தான் பார்த்தீங்கன்னா திருப்பதி தேவஸ்தானத்தை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் இன்ச் பை இன்ச் நமக்கு டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதை ஃபாலோ பண்ணி தான் நான் ஃப்ரீ தர்ஷன் டிக்கெட் கொடுக்குறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டு நான் வந்திருக்கேன். போன வருஷமும் அதே ஃப்ரீ தர்ஷன் டிக்கெட்டை வாங்கிட்டு போய் தான் நான் சாமியை வெறும் 2 மணி நேரத்தில் கும்பிட்டு வந்தேன். இந்த இலவச தர்ஷன் டிக்கெட் எப்படி வாங்கணும் அப்படின்னா, நீங்கள் ரயிலில் வந்தீங்க அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் விஷ்ணு நிவாசம், பஸ்ஸில் வந்திருந்தீங்க அப்படின்னா மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிற 2 பிளேஸில் பார்த்தீங்கன்னா இலவச தர்ஷன் டிக்கெட் கொடுக்குறாங்க. இதுக்கான டைமிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த டைமிங் எப்படின்னா கரெக்டாக நைட்டு 2 மணிக்கு தான் இலவச தர்ஷன் டிக்கெட் கொடுப்பாங்க. ஆனால் லைன் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு 10 மணி 9:30 மணிங்கும் போதே லைனில் நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. வெளியூர்லேருந்து ரொம்ப லாங்காக இருந்து வரவங்கெல்லாம் கரெக்டாக ஒரு 9 o'clock அப்படிங்கிறப்போ நம்ம திருப்பதி ரீச் ஆனால் மட்டும்தான் இந்த க்யூவில் நிற்க முடியும். 2 மணிக்கு கரெக்டாக டிக்கெட் ஓப்பன் பண்ணுவாங்க. அப்போ நம்ம அந்த டிக்கெட் வாங்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ டைமிங் மிஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக இலவச தர்ஷன் டிக்கெட் வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த இலவச தர்ஷன் டிக்கெட் எல்லாருக்குமே கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாருக்குமே கிடைக்கும். ஆனால் லிமிட்டெட் தான். ஒரு 10,000 அதுக்குள்ளே தான் அந்த டிக்கெட் டெய்லியும் கொடுக்குறாங்க இலவச தர்ஷன் டிக்கெட்.
அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும், கண்டிப்பாக நேரமே வரணும். நேரமே வந்தால் மட்டும்தான் நைட்டு 2 மணிக்கு கொடுக்குற டிக்கெட்டுக்கு முன்னாடியே லைனில் நின்னா மட்டும்தான் இலவச தரிசன டிக்கெட் கிடைக்கும். நமக்கு இலவச தரிசன டிக்கெட் கிடைக்கிறதுக்கு என்னென்ன பிளானோ அது எல்லாமே நான் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கு ஒரே ஒரு முக்கியமான ப்ரூஃப் என்ன அப்படின்னா நம்மளுடைய ஆதார் கார்டு. ஆதார் கார்டு ப்ரூஃபை கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு டிக்கெட் கிடச்சிரும். அதே மாதிரி நான் டிக்கெட் வாங்கிட்டேன். பாருங்கள், எனக்கு கொடுத்துருக்க டைம் 21 செப்டம்பர் மதியம் 12 மணிக்கு டைம் போட்டு நமக்கு அந்த ஸ்லிப் கொடுத்துருவாங்க. அந்த ஸ்லிப்பை நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். இதை வச்சு மட்டும்தான் நீங்கள் மேலே திருமலையில் போய் பெருமாளை ஈஸியாக சாமி கும்பிட முடியும். நான் பஸ்ஸில் வந்தனால பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற சீனிவாசா காம்ப்ளெக்ஸ் தான் இலவச தர்ஷன் டிக்கெட் வாங்கிட்டேன். ஸோ இதை வாங்கிட்டு நம்ம இப்போ திருமலைக்கு கிளம்பணும். ஆப்போசிட்லேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, அதில் திருமலை பஸ் இருக்குது. அதில் எந்த பஸ் வேணாலும் நம்ம ஏறிக்கலாம். ஒருத்தருக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னா 90 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு டிக்கெட், கீழே திருப்பதியிலேருந்து மேலே திருமலைக்கு போகிறதுக்கு. ஸோ டிக்கெட்டும் நான் வாங்கியாச்சு. வாங்கிட்டு நம்ம கிளம்பிட்டேன். அதுக்கு முன்னாடி நம்ம நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. தூங்காமல் இருந்தால் மட்டும்தான் டிக்கெட் கிடைக்கும். அதனால் செம்ம டயர்டு, ட்ராவல் வேறு, தூங்கவும் இல்லை. அதனால் வந்து ஒரு டீ குடிச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு டீ சாப்பிட்டு நம்ம பஸ் ஏறியாச்சு. இந்த பஸ் ஏறின உடனே நம்ம திருமலை பஸ் ஸ்டாண்டுக்கு கிளம்புவோம். கீழே திருப்பதியிலேருந்து பஸ்ஸு கிளம்பியாச்சு. மேல் திருப்பதி போகிறதுக்கு முன்னாடி கீழே அடிவாரத்திலேயே நம்மளை ஃபுல்லாக செக் பண்ணுவாங்க. நம்ம கொண்டு வந்த லக்கேஜ் முதற்கொண்டு ஃபுல் கம்ப்ளீட்டாக செக், நம்ம போகிற பஸ் முதற்கொண்டு செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு அப்படி தான் மேல் திருப்பதிக்கு நம்மளை அனுப்புவாங்க. இந்த ரூல்ஸ் நீங்கள் கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்தாலும் சரி, இல்லை நம்ம ப்ரைவேட்டாக ஓன் வெஹிக்கிளில் வந்தாலும் சரி, கண்டிப்பாக ஃபுல்லாக செக் பண்ணி தான் நம்மளை மேல் திருப்பதிக்கு அனுப்புவாங்க. இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக மார்னிங் 3 o'clock ஆகுது. ஸோ டிக்கெட் வாங்கிட்டு உடனே டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம மேல் திருப்பதி பஸ் ஏறி கிளம்பியாச்சு. நம்ம கீழ் திருப்பதியில் இருக்கப்பவே நமக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு ஃபோனுக்கு, திருப்பதியில் நல்ல மழை பெய்ய போகுது, ஸோ மக்கள் கவனமாக இருங்க அப்படின்னு ஆந்திரா லாங்குவேஜில் நமக்கு ஒரு மெசேஜ் வந்திருந்தது. ஸோ அதை நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி நம்ம பஸ் ஏறி கிளம்பிட்டு மேலே போயிட்டுருக்கோம். மேலே போகிறப்போ செம்மையாக இருந்துச்சுங்க. கிளைமேட் வேறு லெவலில் ஜில்லுன்னு செம்மையாக இருந்துச்சு. மழையும் நல்லாவே பேஞ்சுது. உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். திருப்பதி மலை மேலே போகிறதுக்கு ஒரு வழி, வர்றதுக்கு ஒரு வழி, ரெண்டு வழி இருக்குது. அப்படியே அந்த அழகான இயற்கையை ரசிச்சுக்கிட்டே நம்ம மேலே போயிட்டுருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3:45, அதாவது ஒரு 3/4 மணி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மேல் திருப்பதி ரீச் ஆகிட்டோம். மேல் திருப்பதி பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு பஸ்ஸு நின்றோம். அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்கு நடந்து தான் போகணும். இங்கேயும் நல்ல மழை கண்டினியூஸாக பேஞ்சிட்டே தான் இருக்குது. மழை வந்து நிற்கவே இல்லை. ஸோ நல்ல மழையில தான் பாருங்கள், நான் ஏதாவது பஸ் ஸ்டாப் இருக்குமான்னு சொல்லிட்டு நான் போயிட்டுருக்கேன். இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அதிகாலை 4 மணி ஆயிடுச்சு. ஸோ ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பாத்ரூம் போயிட்டு எல்லாமே பண்ணிவிட்டு ரெடியாகி உள்ளே போனால் எப்படி இருந்தாலும் சாமியை பார்த்துடலாம். எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. ஏன்னா நம்மக்கிட்ட SST token இருக்குது. டைம் பார்த்தீங்க அப்படின்னா மத்தியானம் 12 மணி தான் போட்டிருக்கு. ஸோ அதனால ஏதாவது பிரச்சனையாகுமோ, 12 மணி வரைக்கும் வெயிட் பண்ணணுமோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இருந்தாலும் எனக்கு ஒரு டவுட், சரி நம்ம போய் SST token allow பண்ணுற இடத்துல போய் நம்ம கொடுக்கலாம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு அங்கே போய் நான் டிக்கெட் கொடுத்தேன். அவங்க ஒன்றும் சொல்லலை, டிக்கெட் இருந்தால் ஓகே நீங்கள் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே உடனே அனுப்பிச்சி விட்டாங்க. இப்போ நான் 6 மணிங்கிறப்போ நான் வந்து லைன் சாமி கும்பிட உள்ள லைனுக்குள்ளே போயிட்டேன்.
இப்போ நம்ம ஃபோன், அதாவது ஃபோன் எலக்ட்ரானிக் ஐட்டம் எதுவுமே நம்மக்கிட்ட இருக்காது. எல்லாமே நம்ம முன்னாடியே வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு தான் நம்ம கோயிலுக்குள்ளே சன்னதிக்குள்ளே அனுப்புவாங்க. அதே மாதிரி என்னோடய திங்ஸ் எல்லாமே நான் கொடுத்துட்டு அதுக்கு ஒரு டோக்கன் ஸ்லிப் கொடுத்தாங்க. அதையும் நான் வாங்கிட்டு உள்ளே போயாச்சு. கரெக்டாக 7 மணிக்கு சாமியை கும்பிட்டு நான் வெளியே வந்துட்டேன். இதுதாங்க நான் சாமியை 1 மணி நேரத்தில் அழகாக சிறப்பாக தரிசனம் பண்ணிவிட்டு நான் வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் வெளியே வந்த உடனே நம்மளுடைய திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டோக்கன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த கவுண்டரில் போயிட்டு நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம். ஃபோன் எல்லாமே நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்கு முன்னாடி ஃப்ரண்ட் சைடில் ஃபோன் எடுத்துகிட்டு வந்து நம்ம ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம்.
சிறப்பான சாமி தரிசனம் பண்ணிட்டு நான் வெளியே வந்தாச்சு. முன்னாடி சொன்ன மாதிரி தான் நேற்று 9:30க்கு காலையில் கிளம்பி நைட்டு 9:30க்கு இங்கே வந்தாச்சு திருப்பதி. கீழே தர்ஷன் டிக்கெட் மெயினாக நீங்கள் அதை வாங்கணும். ஃப்ரீ டிக்கெட் தான். ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணவே தேவையில்லை. நம்மளோட ஆதார் கார்டு இருந்தால் போதும். நேரில் வந்து ஆதார் கார்டு கீழே பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட் காம்ப்ளெக்ஸ் ஒன்று, சீனிவாசா காம்ப்ளெக்ஸ். அதே மாதிரி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்ல பூதேவி காம்ப்ளெக்ஸ். அப்புறம் அலிப்பிரிமேட்டில் வந்து காலையில் 6 மணிக்கு ரயில்வே ஸ்டேஷன்லையும் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட் இருக்கிற காம்ப்ளெக்ஸ்ல நைட்டு 2 மணிக்கு. ஆனா லைன் பாத்தீங்க அப்படின்னா 10 மணி 9:30 மணிங்கும் போதே லைன் நிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் நைட்டு 9:30 மணிக்கு நான் பஸ் ஸ்டாண்ட் ரீச் ஆயிட்டேன். Main bus stand, Tirupati main bus stand. அங்கிருந்து ஆப்போசிட் சீனிவாசம் காம்ப்ளெக்ஸ்க்கு போனேன். போயிட்டு நான் என்னுடைய ஆதார் கார்டை கொடுத்து 2 மணிக்கு டோக்கனை வாங்கியாச்சு. அதாவது ஃப்ரீ தர்ஷன் டிக்கெட், SST token சொல்லுவாங்க. அதை வாங்கிட்டேன். வாங்கிட்டு செப்டம்பர் 21 காலையில 6 மணிக்கு நான் உள்ள போக ஆரம்பிச்சேன். கரெக்டா 7 மணிக்கு ஏழுமலையான ரொம்ப அழகா மிக சிறப்பா தரிசனம் பண்ணிட்டு நான் வெளியே வந்துட்டேன். ஜஸ்ட் 1 மணி நேரம் தான் நான் சாமி கும்பிட்டேன். உண்மையை தான் சொல்றேன், பொய் சொல்லவே இல்லை. ஜஸ்ட் 1 மணி நேரம் தான். அதுவும் புரட்டாசி முதல் சனிக்கிழமையே நான் 1 மணி நேரத்துல சாமி கும்பிட்டேன்னு சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. அதுக்கான சின்ன ட்ரிக்ஸா நான் அதை சொல்லிடுறேன். இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா பாத்தீங்க அப்படின்னா 1 மணி நேரத்துல சாமி கும்பிட்டுறலாம். அதுக்கு நீங்க வாங்க வேண்டியது ஃப்ரீ SST token. இல்லைன்னா நீங்க அதுக்கு முன்னாடியே 3 மாசத்துக்கு முன்னாடியே வந்து நீங்க டிக்கெட் புக் பண்ணணும். இதெல்லாம் பண்ணீங்கன்னா மட்டும்தான் சீக்கிரம் சாமி கும்பிட்டு வர முடியும். ஃப்ரீ டிக்கெட் வாங்காம நீங்க ஃப்ரீ தரிசனம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு நாள் 48 மணி நேரம் அந்த பட்டியலை போட்டு அடைக்கிறது அந்த மாதிரி எல்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நடக்கும். ஆனா என்னோட இதுல இது வரைக்கும் 2 தடவை வந்திருக்கேன் திருப்பதிக்கு. லாஸ்ட் இயரும் இந்த இயரும் வந்திருக்கேன். ஒரு தடவை கூட 2 மணி நேரத்துக்கு மேல நான் சாமி கும்பிடல. 2 மணி நேரத்துல அழகா சாமி கும்பிட்டு சிறப்பான தரிசனம் பண்ணிட்டு நான் வெளியே வந்துட்டேன். ஸோ கண்டிப்பா வந்து இந்த நான் சொல்ற method SST token free ticket தான். கண்டிப்பா நீங்க ஆதார் கார்டு கையில இருக்கும் எல்லாத்துக்கிட்டையும், அதை கொண்டு வந்து காமிச்சீங்கன்னா போதும், டிக்கெட் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து அழகா ஏழுமலையான அழகா தரிசனம் பண்ணிட்டு ஒரு லட்டு ஒண்ணு கொடுப்பாங்க வெளியே, ஃப்ரீ தான். அதையும் வாங்கிட்டு அதே மாதிரி SST token இருந்தது அப்படின்னா 50 ரூபா லட்டு பெருசு ஒண்ணு அதுவும் ஃப்ரீயா தருவாங்க. ஸோ அதையும் மிஸ் பண்ணாம வாங்கிக்கலாம். கண்டிப்பா நீங்க அங்க ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கீழே திருப்பதியில கஷ்டப்பட்டு லைன்ல நின்று டிக்கெட் வாங்கிட்டீங்க அப்படின்னா மேல சாமி கும்பிடுறது வெறும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் மட்டும்தான். ஸோ கண்டிப்பா அதை மிஸ் பண்ணிடாதீங்க. எப்படி வாங்குறது அப்படிங்கறத நான் டீட்டெயில்ஸ் சொல்றேன், அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனா ஈஸியா சாமி கும்பிட்டுக்கலாம், நேரமே போகாது. டக்குன்னு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துல சாமி கும்பிட்டு அழகா லட்டு வாங்கி சாப்பிட்டு வெளியே வந்துடலாம்.
ரொம்ப நன்றிங்க, உங்களை பார்த்து சந்தோஷம்.
ரொம்ப நன்றிண்ணா.
நாங்கள் சேலம் மாவட்டம்.
சரி சரிங்கண்ணா.
எர்த்தோடி கிராமம்.
திருப்பூர் தாராபுரங்கண்ணா.
நீங்கள் திருப்பூர் தாராபுரம். சரி, உங்கள் வீடியோலாம் நாங்கள் ரெகுலராக பார்ப்போம்.
ரொம்ப நன்றி.
உதவிக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கீங்க, அதுக்கு ஒரு ரொம்ப நன்றி. சரி, எல்லாரும்
ரொம்ப நன்றி அண்ணனுங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம். வந்தவொடனே ரொம்ப சந்தோஷமா கூப்பிட்டாங்க, கார்த்தி தானே நீங்க அப்படின்னு. ரொம்ப சந்தோஷம் எனக்கு இவங்க பார்த்ததுக்கு. எல்லாரும் இவங்க மூணு பேர்த்தையும் பார்த்து எனக்கு ஏதோ ஒருத்தரையும் கூட எனக்கு தெரிஞ்சவங்க யாரையும் பார்க்கலையே அப்படின்னு பொக்குன்னு இருந்தேன் திருப்பதியில. நல்ல வேளை எல்லாம் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க வந்துட்டாங்க. எனக்கு கொஞ்சம் இப்பதான் தைரியமா இருக்கு. நான் சிங்கிளா வந்து நினைச்சேன், இப்ப எல்லாரும் சேர்ந்துட்டாங்க. ரொம்ப நன்றி.
Thank you.
நான் கிளம்பியாச்சு. இப்போ கிளம்புனா தான் வீட்டுக்கு நைட் 10 மணிக்கு தான் போக முடியும். அதனால கிளம்பிட்டேன். நல்லபடியாக சாமி கும்பிட்டது ரொம்ப சந்தோஷம். Bye Tirupati, bye. Next year meet பண்ணலாம்.